இந்த பொறுமை, பொறுமையை கடைபிடியுங்கள். சோதனையின் காலம், எங்கு சென்றாலும் முஸ்லிம்கள் சோதிக்கப்படுவார்கள். ஒரு விமான நிலையத்துக்கு போனா முஸ்லிமாக இருந்தால், தோற்றம் இருந்தால் உனக்கு ஒரு மணி நேரம் இமிகிரேஷன் நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பொறுமையாக இரு. உன் சமூகம் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது, பொறுமையோடு இரு. கோபம் கொள்ளாதே, வெறுப்பை காட்டாதே, உன் அங்கே உன்னுடைய ஆக்ரோஷமான தன்மை அங்கே வெளிப்படுத்தாதே, பொறுமையோடு இரு. ஹிஜாப் அணிந்தால் சோதனை வருகிறதா பெண்ணே, பெண்ணே பொறுமையாக இரு. அல்லாஹ் இந்த ஹிஜாபை கொண்டு உன்னை கண்ணியப்படுத்துவான் இந்த பூமியிலும் மறுமையிலும். முகத்தில் சுன்னா இருந்தால் சோதனை வருகிறதா நிறுவனத்திலோ வீட்டிலோ தொழிலிலோ திருமணத்திலோ, பொறுமையாக இரு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை கொண்டு உன்னை கண்ணியப்படுத்துவான். உன்னை வெறுத்தவர்களை உன்னை நேசிக்கும்படி அல்லாஹ் ஆக்குவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்வில் இந்த மாற்றத்தை தருவானாக. இந்த நிலைமைதான், இந்த செயல்கள் தான் எம்மை அழைத்துச் செல்லும் மரண நேரத்திலும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்படுவதோடு. யார் எப்படி வாழ்கிறாரோ அப்படித்தான் மரணமாவார், எப்படி மரணிக்கிறாரோ அப்படித்தான் மறுமையில் எழுப்பப்படுவார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ், இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹு சும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. யார் ஈமான் கொண்டு உறுதியை அதில் கடைபிடிக்கிறார்களோ மரண நேரத்தில் மலக்குகள் இறங்கி வருவார்கள். அல்லாஹ் தகாஃபு, பயம் கொள்ளாதே, வலா தஹ்சனு, கவலை கொள்ளாதே, வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதுன். உனக்கு வாக்களிக்கப்பட்ட நிரந்தரமாக தங்கப் போகிற சொர்க்கத்தை குறித்த நற்செய்தியை பெற்றுக்கொள் என்று அவனிடத்திலே கூறுவார்கள். யுஸப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி ஸாபிதி ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா. யார் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பூமியிலும் மறுமையிலும் அவர்களுடைய வார்த்தையில் அல்லாஹ் உறுதியை ஏற்படுத்துவான். பூமியில் எப்படி அல்லாஹ் உறுதி ஏற்படுத்துவான்? வார்த்தைகளில். மறுமையில் எப்படி அல்லாஹ் வார்த்தைகள் உரிமை ஏற்படுத்துவான்? முஃபஸ்ஸிர்கள் விளக்கம் சொன்னார்கள், பூமியில் அவனுடைய மரணிக்கும் நேரத்தில் யார் இறுதி தருவா இல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையோடு மரணிக்கிறாரோ அவர் சொர்க்கம் செல்வார். இந்த நினை, இந்த எண்ணத்தை, இந்த நிஅமத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு, அவர் உறுதியோடு பூமியில் வாழ்ந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பான் உறுதி. கண்ணியத்துக்குரியவர்கள், அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி கேளுங்கள் இந்த உறுதியை. தூதரும் உறுதியோடு வாழ முடியாது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உறுதியை கொடுக்கவில்லை என்றால். வலௌலா அன் சப்பத்னாக லகத் கித்த தர்கனு இலைஹிம் ஷைஅன் கலீலா. நபியே, நாம் உங்களுக்கு உறுதியை ஏற்படுத்தவில்லை என்றால் நீங்கள் அவர்களை நோக்கி கொஞ்சம் சாய்ந்திருப்பீர்கள். அப்படி சாய்ந்தால் இந்த பூமியிலும் மறுமையிலும் மரணத்திலும் அல்லாஹ் இரண்டு மடங்கு தண்டனையை உங்களுக்கு தருவான்.
அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடிய பிரார்த்தனைகளில் ஒன்று, யா முகல்லிபல் குலூப் சர்ரிஃப் கல்பி அலா தீனிக் அலா தாஅத்திக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய தீனை நோக்கி நீ திருப்புவாயாக, உனக்கு கட்டுப்படுவதில் நிலை பெறச் செய்வாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். இறுதியாக இந்த கொள்கை உறுதியை, குணத்தின் உறுதியை பெற வேண்டும் என்றால் சில வழிமுறைகள். முதலாவது, உங்களுடைய உள்ளத்தை நீங்கள் பாருங்கள், நான் எதுவுமே இல்லை என்று. அப்படின்னா நான் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளோ, என் வாழ்வில் இருக்கக்கூடிய செல்வங்களோ, அல்லது நான் செய்யக்கூடிய அமல்களோ, நான் எதுவுமே இல்லாதவன் என்பதைத்தான் எனக்கு காட்டுகிறது. என்னால் எதுவும் முடியாது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். எந்த நன்மையும் என்னால் செய்ய முடியாது, எந்த தீமையும் என்னால் செய்ய முடியாது அல்லாஹ்வுடைய உதவி நாட்டம் இல்லாமல். ரமதானில் தொழுதேன், நோன்பு வைத்தேன், இரவு வணக்கத்தில் ஈடுபட்டேன். யாரால்? என் ரப்பு எனக்கு கொடுத்த அருளால். ஆனால் எந்த நானாக எதையும் நான் செய்யவில்லை. இய்யாக நஅபுத் வ இய்யாக நஸ்தஈன். உன்னையே வணங்குகிறேன் யா அல்லாஹ், உன்னிடத்திலேயே எல்லா விஷயத்திற்கும் உறுதி உதவி தேடுகிறேன். நான் எதுவும் இல்லாதவன், என் ஈமான் எல்லாம் பொருட்டே கிடையாது. நான் இன்றும் நயவஞ்சகனாகத்தான் இருப்பேனோ என்ற அச்சம் என்னுடைய உள்ளத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நான் மரணமானால் என் நிலைமை என்ன ஆகும் என்ற பயம்தான் என்னிடத்திலே இருக்கிறதே தவிர சொர்க்கம் செல்லுவேன் என்ற உறுதி என்னிடத்திலே இல்லை. ஆதரவு இருக்கிறது, ஆனால் உறுதி எனக்கு ஒருபோதும் ஏற்படாது என் மரணம் வரை என்ற எண்ணம் உள்ளத்திலே இருந்து என் நஃப்ஸை நான் ஒன்றுமில்லாமல் பார்த்து என் காலுக்கு கீழ் போட்டு மிதித்தால் கொள்கையில் உறுதி வரும், வணக்க வழிபாடுகளில் உறுதி வரும் என்று நான் என்னை மேன்மைப்படுத்தி ஒரு தரத்திற்கு வந்துவிட்டேன் இந்த சமூகத்தில், என் ஈமான் ஒரு அந்தஸ்தை அடைந்து விட்டது என்று எண்ணுகிறேனோ, அப்போது நான் எல்லாவற்றையும் கைவிட்டு என் வாழ்வை நான் பழைய முறையில் வாழத் தொடங்குவேன். சஹாபாக்கள், பெரும்பாலான சஹாபாக்கள், உமரும் கூட ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணத்திற்கு பிறகு கூட நயவஞ்சகர்களின் பட்டியல் கையில் இருக்கக்கூடிய நபித்தோழரிடத்திலே சென்று நான் நயவஞ்சகனாக இருப்பேனோ என்று கேட்டார்கள். இரண்டாவது, வணக்க வழிபாட்டிலும் இன்னும் சில செயல்களிலும் நடுநிலையை, நேர்மையை கடைபிடியுங்கள். எல்லையை கடக்கவும் வேண்டாம், எல்லையை விட்டு விலகிவிடவும் வேண்டாம். எப்போதும் நடுத்தரமான மனிதனாக ஒரு முஸ்லிம் வாழ வேண்டும். எப்போது பார்த்தாலும் பள்ளிவாசல், எப்போது பார்த்தாலும் தொழுகை, வணக்க வழிபாடு என்று வாழ்க்கையை முடக்கிவிடவும் வேண்டாம். எப்போது பார்த்தாலும் தொழில், வருமானம், செல்வம் என்று குடும்பத்தார்களோடு ஓடிவிடவும் வேண்டாம், ஒதுங்கிவிடவும் வேண்டாம். இரண்டிலும் நடுநிலையை கடைபிடிக்க வேண்டும். ஒரு தொழுகையை சரியாக தொழக்கூடிய ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் தன்னுடைய வாழ்வில் செல்வந்தவனாகுவதற்கு தொழிலில் அவன் முயற்சி செய்தால் முயற்சி செய்யட்டும், கோடிகளை அவன் சம்பாதிக்கட்டும், தவறில்லை, ஹலாலான முறையில். ஆனால் தொழுகை இல்லாமல் உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தை கூட உங்களுடைய வாழ்வில் நீங்கள் கொண்டிருக்காதீர்கள். இரண்டும் உங்களுக்கு நஷ்டத்தை தவிர எதுவும் தராது. ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கரை சந்தித்தார்கள். சந்தித்து சொன்னார்கள், நாஃபக ஹந்தலா, ஹந்தலா முனாஃபிக்காகி விட்டார் அபூபக்கரே. சுப்ஹானல்லாஹ். ஹந்தலா யார்? குத்தாபுல் வஹி, தூதருடைய வஹியை பதிவு செய்யக்கூடிய, குர்ஆனை எழுதக்கூடிய நபித்தோழர்களில் ஒருவர். அபூபக்கர் சொன்னார்கள், ஏன் ஹந்தலா ஏன் அப்படி சொல்கிறாய்? அல்லாஹ்வுடைய ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அபூபக்கரே உனக்கு தெரியுமா, தூதருடைய ஹதீஸை கேட்கிறோம், தூதரோடு இருக்கிறோம், அப்போது அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூர்கிறோம். தூதரை விட்டு பிரிந்து வீடுகளுக்கு வந்து குடும்பத்தார்களோடு குழந்தைகளோடு வாழ்ந்து விட்டால் வந்து விட்டால் எமக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய நினைவு, மார்க்கத்தின் நினைவு குறைந்து விடுகிறது. நான் நயவஞ்சகனாக இருப்பேனோ என்று அச்சம் வருகிறது. அபூபக்கர் சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹு, ஹந்தலா நானும் அப்படித்தான் நினைக்கிறேன், நானும் முனாஃபிக்காக இருப்பேனோ. அபூபக்கரும் ஹந்தலா அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்கிறார்கள். அபூபக்கர் எடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஹந்தலா அவர்களும் அபூபக்கரும் சொன்னார்கள், இந்த செய்தியை நாங்கள் முனாஃபிக்காகி விட்டோம் என்று பயப்படுகிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ். ஒரு நபி ஒரு சமூகத்தை, ஒரு நபித்தோழர்களை வழிகாட்டக்கூடிய முறையை பாருங்கள். நேர்மையை, நீதியை வணக்க வழிபாடுகளிலும் அவர்களுடைய ஈமானிலும் கடைபிடிக்க கூறக்கூடிய முறையை பாருங்கள். ஹந்தலாவும் அபூபக்கரும் கவனித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் என்னிடத்திலே இருக்கக்கூடிய ஈமானை போன்று உங்களுடைய தெருக்களிலும் உங்களுடைய படுக்கைகளிலும் நீங்கள் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மலக்குகள் வீதிகளுக்கு இறங்கி வந்து உங்களுடைய கரங்களை குலுக்கி இருப்பார்கள். நீங்கள் மனிதர்கள், சாஅத்தன் சாஆ, ஒரு காலம் இப்படித்தான் இருக்கும், இன்னொரு காலம் அப்படித்தான் இருக்கும், இன்னொரு காலம் அப்படித்தான் இருக்கும், இன்னொரு காலம் அப்படித்தான் இருக்கும். ஈமான் ஏறும் இறங்கும், அவ்வளவுதான். ரமதானில் உங்களுடைய ஈமான் அதிகமாகத்தான் இருக்கும், ரமதானில் குறையும். ஆனால் மீண்டும் குறைய விடாதீர்கள், அதிகப்படுத்த முயற்சி செய்யுங்கள். மீண்டும் குறையும், மீண்டும் அதிகப்படுத்துங்கள், மீண்டும் குறையும், மீண்டும் அதிகப்படுத்துங்கள். பாவங்களையும் குற்றங்களையும் செய்ய மாட்டீர்களா? செய்வீர்கள். ஆனால் தௌபா செய்து மீண்டும் வாங்கள், வருங்கள் என்று ஈமானும் நன்மைகளும் ஏறும் இறங்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மூன்றாவது, வணக்க வழிபாடுகளுடைய முறைகளுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை நாம் வணக்க வழிபாடு என்று அறியாத பல விஷயங்களில் கவனத்தை செலுத்த தயாராகுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உறுதியை நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்துவான், நம்முடைய பாதங்களை அல்லாஹ் பலப்படுத்துவான். எதில்?
இதில் ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்வில் இந்த உலகத்தார்களுக்கு எடுத்துக்காட்டக்கூடிய மனிதனாக வாழ வேண்டும். உலகத்தார்கள் வெறுக்கக்கூடிய ஒரு மனிதனாக ஒரு முஸ்லிம் வாழ்ந்துவிடக் கூடாது. எப்போது வணக்க வழிபாடுகளில் மட்டும் ஒரு முஸ்லிம் தன்னை சுருக்கிக் கொண்டு இஸ்லாம் காட்டக்கூடிய பல துறைகளில் தன்னை தன்னுடைய கவனத்தை அவன் செலுத்தவில்லையோ அப்போது இந்த பூமியிலிருந்து அவன் பலவீனப்படுத்தப்படுவான், பூமியிலிருந்து அப்புறப்படுத்தப்படுவான் மற்ற சில மனிதர்களால். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸை ஆதாரம் காட்டி இதை கொஞ்சம் பார்ப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கேட்டார்கள், மன் அஸ்பஹ மின்கும் அல்-யௌம ஸாயிமா, இன்றைய தினம் யார் நோன்பாளியாக இருந்தது? அபூபக்கர் சொன்னார்கள், அன யா ரசூலல்லாஹ். மறுபடியும் கேட்டார்கள், இன்றைய தினம் யார் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தது? அபூபக்கர் சொன்னார்கள், அன யா ரசூலல்லாஹ். யார் இன்றைய தினம் ஒரு நோயாளிக்கு நலம் விசாரித்தது? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், அபூபக்கர் சொன்னார்கள், அன யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், இன்றைய தினம் யார் ஒரு ஏழைக்கு உணவளித்தது? அபூபக்கர் சொன்னார்கள், அன யா ரசூலல்லாஹ். இங்க ஒரு விஷயத்துல தான் நம்ம நினைக்கக்கூடிய வணக்க வழிபாடு வருது. மீதி மூணு விஷயமும் நம்ம அந்த வணக்க வழிபாடுன்னு இன்னும் நினைக்கவே இல்லை. அப்படியா இல்லையா? என்ன ஒரு விஷயம்? நோன்பு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரே தினத்தில் நோன்பு வைத்தார்கள், ஒரே தினத்தில் ஜனாசாவை பின்தொடர்ந்தார்கள், ஒரே தினத்தில் ஒரு ஏழைக்கு உணவளித்தார்கள், ஒரே தினத்தில் ஒரு நோயாளியை நலம் விசாரித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சொர்க்கவாதிக்குரிய எல்லா தன்மையும் ஒன்று சேர்ந்து இருக்கிறது உம்மிடத்தில். சுப்ஹானல்லாஹ். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த தன்மைதான் தூதர் ஒரு சமூகத்தை உருவாக்கிய தன்மை. ஒரு முஸ்லிம் எல்லா துறைகளிலும் கொடிகட்டி பறக்க வேண்டும். ஆம், கல்வியிலா முதல் தரத்திற்கு அவன் முயற்சி செய்ய வேண்டும், தொழிலிலா முதல் தரத்திற்கு அவன் முயற்சி செய்ய வேண்டும், குணத்திலா முதல் தரத்திற்கு முயற்சி செய்ய வேண்டும், உலகத்தில் மனிதநேய செயல்பாடுகளா முதல் தரத்திற்கு அவன் முயற்சி செய்ய வேண்டும். என எல்லா துறைகளிலும் அவன் முயற்சி செய்ய வேண்டும். தூதர் காட்டிய வழிமுறைகளுடைய எல்லா அம்சங்களையும் வாழ்க்கையில் செயல்படுத்த அவன் தயாராக வேண்டும். ஒரு முஸ்லிம் சோம்பேறியாக இருக்க மாட்டான். ஒரு முஸ்லிம் சோம்பலை தன்னுடைய உடலிலும் அழகிலும் வெளிப்படுத்த மாட்டான். அப்படியா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் பரட்டை தலையோடு வந்தால் தூதர் விரும்புவார்களா? என்ன சொல்வார்கள்? என்னை என்னை சீவி தலையை சீவி விட்டு வா என்று கட்டளையிடுவார்கள். சுப்ஹானல்லாஹ். தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குதிரை ஏறி விளையாடுவதை அனுமதித்தார்கள். குதிரை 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 ஓட்டுவதற்கு பழக்கப்படுத்துமாறு கட்டளையிட்டார்கள். நீச்சலுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. உடலை திரகாத்திரமாக வைப்பதற்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. இன்று ஆரோக்கியம் அந்த பகுதியெல்லாம் மார்க்கத்தில் கடைபிடிக்கப்படுவது கிடையாது. விளையாட்டுகள் இந்த பகுதியெல்லாம் மார்க்கத்தில் சுன்னாவின் அடிப்படையில் கடைபிடிக்கப்படுவது கிடையாது. மனிதநேய செயல்பாடுகள் கடை கடைபிடிக்கப்படுவது கிடையாது. முஸ்லிம் சமூகத்துடைய மனிதநேய செயல்பாடுகள் என்றால் கடைபிடிப்போம். பிற சமூகத்துடைய மனிதநேய செயல்பாடுகள் என்றால் இன்னும் முஸ்லிம் சமூகம் அதில் அதிகமான கவனத்தை செலுத்துவது கிடையாது. இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. இது போன்று கடமை என்று நாம் எண்ணக்கூடிய விஷயங்களை கவனம் செலுத்தி, கடமை என்று நாம் எண்ணாத விஷயங்களுக்கு மார்க்கம் அனுமதித்த முறையில் எம்மை வளர்த்துக் கொள்வது, இதுதான் முஸ்லிம் சமூகம் மேம்படுகிறது என்ற அர்த்தமாகும். எதுவும் தவறு கிடையாது தீனில், ஹலாலான வழியில் அதை செயல்படுத்தும் போது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புரியக்கூடிய ஆற்றலை, அறியக்கூடிய ஆற்றலை எமக்கு தருவானாக.